வணக்கம் சார். ஜாதகத்துல நேரத்தை மாத்தி அமைக்கிறதுனால அவங்களோட விதியை மாத்தி அமைக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது சரியா வருமா?
இப்போ ஜோதிடத்தில் வந்து அவங்க ஜாதகத்தில் நேரத்தை மாற்றி அமைப்பது சரியா அப்படின்ற ஒரு கேள்வி பெரும்பாலும் பேர் கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரம் சரியில்லைன்னொன்னே ஜாதகத்தில் உள்ள நேரத்தை மாற்றும் போது கிரகங்கள் மாறிடும், அவனோட நேரமும் மாறிடும் அப்படின்ற ஒரு தவறான முடிவில் ஒரு சில பேர் வந்து கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்கன்னா, அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து 25 வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தைக்கு அந்த 25 வயசு வரைக்கும் அது பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வரும். சில அதிபுத்திசாலிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேரத்தை மாற்றி அமைச்சா உன்னோட ஜாதகம் மாறிடும், அப்போது வந்து உன்னோட கஷ்டங்கள்லாம் தீர்ந்துடும். ஆனால் அது முற்றிலும் தவறு. ஏன் அப்படி தவறு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அந்த குழந்தை அம்மா வயிற்றுலேருந்து தொப்புள் கொடி எப்போ கட் பண்ணுதோ, எப்போ மூச்சு ஓடுதோ, அப்போது அந்த ஜனனகால லக்னம் உதயமாயிரும். அந்த லக்னத்தை பொறுத்து அவங்களுக்கு பாவங்கள், விதி கொடுப்பனைகள் எல்லாமே வந்து அமைஞ்சு ஃபிக்ஸ் ஆகி உட்காந்துரும். அந்த காலகட்டங்கள் வரைக்கும் அது கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் அந்த கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கும். அது மூலமாக நிறைய விஷயங்களை கற்றுப்போம். அந்த பர்டிகுலர் வயசு வரைக்கும் அந்த விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் அது வரணும். இவங்க போய் மாத்துறதுனால கிரகங்கள்லாம் மாறிடாது. கிரகங்கள் அவங்க பிறந்த போது என்ன விஷயங்கள் நல்லது கெட்டது எல்லாமே வச்சுருக்கோம். அதுதான் அவங்களோட சுய ஜாதகம். இவங்க போய் ஒரு நேரத்தை மாற்றும் போது அது வந்து வேற ஒருத்தரோட ஜாதகம் தான் இவங்களுக்கு வருமே தவிர இவங்களோட ஜாதகங்கள் அவங்களுக்கு வராது.